NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த 2025 ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு 11, அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து 2 கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது 12 ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதி அப்படியே சூரியன் ஆட்சியாகி 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கக்கூடிய சுப மாதம் இந்த மாதம். என்ன நடக்கும்? கணவன் மனைவி உறவு இது வரைக்கும் கசந்திருந்தது. கணவன் மனைவி உறவுல சிக்கல்கள் இருந்தது. மூணாவது மனுஷன் சகுனி வேலை பார்த்துட்டு பொண்டாட்டியை தப்பாக நினச்சது, புருஷனை தப்பாக நினச்சது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஆவணி மாதம் தீர்வு ஏற்படும். பிரிஞ்சு போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ஃபெவிகால் போட்டு ஒட்டின மாதிரி அதெல்லாம் பிரிய முடியாது, நம்ம சேர்ந்து தான் இருக்கணும், தலையெழுத்து உனக்குன்னா எனக்கு நீன்ற மாதிரியான ஒரு தெளிவான முடிவுகள் கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது கண்டிப்பாக இருக்கும். பிரியக்கூடிய எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நல்ல பதில்கள், நல்ல இணைவுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு. கல்யாணம் ஆகாத எனக்கு என்னங்க, யார் மனைவி யார் கணவன் என்பது கண்டிப்பாக தெரியும். காதல் வரும். ஏன்னா இவ்வளோ நாள் பட்டது கஷ்டப்பட்டதெல்லாம் போயிடுச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி காதல் பிரேக் ஆனவங்கெல்லாம் இருக்கிறீங்கல்ல, ஜென்மச்சனி காலத்தில் போன வருஷம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம்லாம் அழுக விட்டு போன ஆணையும் பெண்ணையும் அப்படியே மறந்து விட்டு இன்னொரு வாழ்க்கை என்பதே காலம் பதில் சொல்லக்கூடிய, காலத்தால் எல்லாம் மறக்கடிக்கப்படக்கூடிய ஒன்று தானே. காலத்தின் கட்டாயத்தின் அமைப்பில் இன்னொரு காதல், புதிய காதல் உருவாக்கி இன்னொரு வாழ்க்கை துணைவரை ஏற்றுக்கொண்டு நல்ல விதமாக வாழ்க்கை பயணத்தை தொடங்குவதற்கான அச்சாரம் போடுகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கௌரவம் ரொம்ப பெரிய அளவில் நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து குரு லக்ன ராசியை பார்க்கிறார். இந்த மாதம் முழுவதும் 6ஆம் இடத்துல சூரியன் இது சுக்கிரன் இருப்பதும் ஒரு வகையில் பரவாயில்லாத அப்படிங்கிற நிலைமை தான். இது வரைக்குமே வீடு கட்டுறதுக்கு கடன் கிடைக்கல, வண்டி வாங்குறதுக்கு கடன் கிடைக்கல, அல்லது வியாபாரத்தை தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கே கடன் கிடைக்கல என்கின்ற நிலையில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய புதிய கடன்கள், நல்ல கடன்கள், வட்டி குறைவான கடன்கள், வளர்ச்சிக்கான கடன்கள் கிடைக்கக்கூடிய சுப மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அந்தஸ்து கௌரவம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், மனசு கொஞ்சம் சாந்தமாக இருக்கும். போன வருஷம் இந்நேரம்லாம் கும்பராசிக்காரங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்கள். எப்போ பாரு படுத்தே கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறி பையன் சொல்லிட்டு அம்மாவோ அப்பாவோ திட்டின காலங்கள்லாம் இப்போ போயிடுச்சு இல்லையா? மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு எனக்கும் வேகம் வரும் அப்படின்றத மற்றவங்க முன்னாடி நிரூபித்து காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? இது மாதிரியான அமைப்புகள் தொடரக்கூடிய நிலைமை. இனிமேல் கும்பத்தின் அமைப்புகளில் எதுவும் கஷ்ட நஷ்டங்கள் வராது என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஐயா நல்லதையே சொன்னீங்க, சாதகமற்ற தன்மைகள் ஏதாவது இருக்கா? ஆமாம், கொஞ்சம் வாய் துடுக்கு இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாகும். ஏன்னு சொன்னால் 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சு அப்படியே உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறார். ஏற்கனவே 2ல் சனியும் இருக்கிறார். அப்போ என்ன நடக்குது? கொஞ்சம் நல்லது நடந்தவனே நமக்கு தான் கொஞ்சம் ஹெட் வெயிட் கொஞ்சம் ஏறுமே. யார்கிட்ட எப்படி பேசக்கூடாதோ அப்படி ஏதாவது ஒன்று பேசி இந்த மாதத்தில் ஒரே ஒரு தடவை ஏன்டா இப்படி பேசணும், நல்ல மனுஷன் தானே, இவரை போய் இப்படி பேசியிருக்கக்கூடாது, நமக்கு முன்னாடி ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்கிறாரே, அல்ல இது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தானே, அல்லது குடும்பத்தில் இன்னார்ட்ட போய் இவ்வளோ பெரியவர்கிட்ட போய் இப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டோமே, இந்த மாதிரியான சொல், அதாவது வாக்கு, தீயினால் சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு பெரியவங்க திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த இதுக்கு அப்படியே யோசனை பண்ணக்கூடிய அளவுக்கு ஏதாவது பேச்சின் மூலமாக விரோதம் வரக்கூடிய அமைப்பு ஒரு நாளோ 2 நாளோ ஒரு வாரமோ இருக்கும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்கும் இந்த ஆவணி மாதம்.